சாத் பார்த்துட்டோமா? இது வந்து லுவாது கிடையாது, ஜுவாது கிடையாது. ஜுவாது நிறைய பேர் ஓதுறாங்க, லுவாதுன்னு நிறைய பேர் ஓதுவாங்க. அந்த மாதிரி ஓதக்கூடாது. இது வந்து பாத், வா சவுண்டு வரக்கூடாது. அதுவும் இல்லாமல் டி சவுண்ட் போட்டு ஸ்டார்டிங்லேயும் டி, டிஏஇஏடி, பாத் எப்படி ஓதுவீங்களோ அந்த மாதிரி. அதுவும் இல்லாமல் இது வந்து ஹுருஃபே முஸ்தாலியான்னு நம்ம சொல்லிட்டோம். அதனால் தடிமனாக வாய் நிறைய சைடில் என்ன சொல்கிறது பபுள் வச்சு ஓதுங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி பாத் பாத் அந்த மாதிரி. பாத் ஜப பா பா பாத் ஜே தி பாத் பேஷ் து. இது நம்ம என்ன சொல்லியிருந்தோம்? ராக்கு மட்டும்தான் வந்து ஸ்பெஷல் லெட்டர், ஜபரும் பேஷும் வந்தால் தடிமனாக ஓதணும். அந்த ஷார்ட்ஸ் போய் பாருங்கள். ஹுர்ஃபே முஸ்தாலியா வந்து எந்த நிலையில் வந்தாலும் நம்ம தடிமனாக ஓதுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அந்த ஷார்ட்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், நிறைய ஷார்ட்ஸ் பாருங்கள். நிறைய ஷார்ட்ஸ் பார்த்தா தான் நிறைய டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு தெரியும். நான் லாங் வீடியோவில் போடாத டீட்டெயில்ஸ் எல்லாம் கூட ஷார்ட்ஸில் போடுறேன், இன்ஷால்லா பாருங்கள். இது வந்து பாத் ஒரு ஃபேமஸ் தாலியா எப்படி ஓதணும்னு ஓதி காட்டியிருக்கேன். பா தி பு பா தி பு. வல் அருள கிடையாது, வல் அருத கிடையாது. ஜாது ஓதுறவங்க ஜ, லுவாது ஓதுறவங்க ல. வல் அருள, வல் அருத கிடையாது, வல் அருத, வல் அருத. பா தி து பா தி து. ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க. இன்ஷால்லா இதை முடிச்சுட்டு நெக்ஸ்ட் சபக் அப்லோட் பண்ணுறேன்.